தென்கொரியாவை சேர்ந்த பேரழகியின் தற்கொலை உலகையே உலுக்கியது. பெரும் புகழ்பெற்ற நடிகையான இவருடைய தற்கொலைக்கு காரணமென ஊடகங்களும் யூடியூபர்களும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டன. யார் அந்த நடிகை, ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? வாங்க இன்னைக்கு வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தென்கொரியாவின் புகழ்பெற்ற இளம் நடிகைகளில் ஒருவர் கிம்_சே_ரான். வெறும் 24 வயசு தான். கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி தன்னுடைய வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார் கிம். மாலையில் அவரை சந்திப்பதாக இருந்த நண்பர் ஒருவர் தொலைபேசியில் அழைத்து எடுக்காததை தொடர்ந்து இவருடைய மரணம் வெளியே தெரிய வந்தது. காவல்துறையினர் விரைந்து தற்கொலைதான், வேறு சந்தேகிக்கும்படியான சூழல் ஏதுமில்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளனர். தென்கொரியாவில் கொண்டாடப்படுகிற புகழ்பெற்ற புள்ளிகள் எல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது ஊடகங்களால் எந்த அளவுக்கு மோசமாக சித்தரிக்கப்படுகிறார்கள், பண்பாட்டு ரீதியாக எவ்வாறு விழுந்து பிராண்டப்படுகிறார்கள் என்பது இவருடைய மரணத்தின் மூலம் மீண்டும் ஒரு முறை வெளிப்பட்டிருக்கிறது. 2000 ஆண்டில் பிறந்தவரான கிம்_சே_ரான் முதன் முதலில் 9 வயதில் குழந்தை நட்சத்திரமாக எ பிராண்ட் நியூ லைஃப் படத்தின் மூலம் நடிக்க வந்தவர். தந்தையால் ஆதரவற்றோர் விடுதியில் விட்டு செல்லப்பட்ட ஒரு பெண் குழந்தை புதிய வாழ்க்கைக்கு தன்னை எவ்வாறு தயார் செய்து கொள்கிறாள் என்பதை சித்தரிக்கும் திரைப்படம் இது. TheManFromNowhere என்ற திரைப்படத்தின் மூலம் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றார் கிம். இந்த படம் வெளியான ஆண்டில் கொரியாவில் மாபெரும் வெற்றியை பெற்ற இந்த படத்துக்காக 8வது கொரிய திரைப்பட விழாவில் சிறந்த புதுமுக நடிகை விருது பெற்றார் கிம். கேன்ஸ் திரைப்பட விழாவில் இவருடைய எ பிராண்ட் நியூ லைஃப் சிறப்பு காட்சிக்கு அழைக்கப்பட்டதன் மூலம் விழாவில் பங்கேற்ற குறைந்த வயது நடிகை என்ற பெருமையை பெற்றவர். கிம்_சே_ரானின் வாழ்க்கையையே புரட்டி போட்டு தற்கொலை வரை அவரை துரத்திய அந்த கொடுமையான சம்பவம் 2 ஆண்டுகளுக்கு முன் 2022 மே மாதம் 18ஆம் தேதி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவருடைய எல்லாவித நடவடிக்கைகளும் முடங்கி போய்விட்டன. சியோல் நகரின் தென்பகுதியில் மது அருந்திவிட்டு கிம் ஓட்டிச் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்புச் சுவர் மீது மோதியதுடன் ஒரு மரத்தின் மீதும் ஒரு மின்கம்பத்தின் மீதும் மோதி விபத்துக்குள்ளானது. இதற்காக தானே கையால் எழுதிய மன்னிப்பு கடிதத்தை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட கிம் வழக்கின் முடிவில் நீதிமன்றத்தில் 1.40 லட்சம் டாலர் தண்டமும் செலுத்தினார். அல்லாமல் இந்த விபத்துக்கு பிறகு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட சுமார் 60 கடைகளுக்கு தனிப்பட்ட முறையில் இழப்பீட்டையும் கிம் வழங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கிம்மின் மன்னிப்பு கடிதத்தில் அவர் கூறியிருப்பதாவது: வணக்கம், நான் சேரோன் கிம். முதலில் விபத்து மற்றும் சேதத்தின் நிலையை சுருக்கமாக கூறி பின்னர் என் நிலைப்பாட்டை உங்களுக்கு தெரிவிப்பதில் தாமதமானதற்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். மே 18ஆம் தேதி காலை 8 மணி அளவில் கங்கணம் என்ற இடத்தில் நான் விபத்துக்குள்ளானேன். அங்கு நான் பொது சொத்துக்களை சேதப்படுத்தினேன். அப்போது நான் குடித்துவிட்டு பெரிய தவறு செய்தேன்.
எனது தவறான கணிப்பு மற்றும் செயல்களால் அருகிலுள்ள வணிக வளாகங்களில் உள்ள வணிகர்கள், மக்கள் மற்றும் மறுசீரமைப்பில் ஈடுபட்டவர்கள் உட்பட பலருக்கு நான் பாதிப்பை ஏற்படுத்தினேன். நான் இன்னும் கவனமாகவும் பொறுப்புடனும் செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை. நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது இந்த நிறுவனங்களுடன் விபத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை தீர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளேன். மேலும் இறுதி வரை தொடர்பு கொண்டு சிக்கலை தீவிரமாக தீர்க்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். படப்பிடிப்பு மற்றும் பட தயாரிப்புக்கு இடையூறு விளைவித்ததற்காக எனது சக நடிகர்கள், ஊழியர்கள் மற்றும் தயாரிப்பு குழுவிற்கும் நான் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஏதேனும் சிரமத்திற்கு ஆழ்ந்த மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விரும்பத்தகாத சம்பவத்திற்கு மன்னிப்பு மட்டுமில்லை, நான் செய்த தவறுக்காக நான் ஏமாற்றமும் வெட்கமும் அடைகிறேன். நான் ஆழ்ந்து சிந்தித்து மீண்டும் இதுபோன்று நடக்காமல் இருக்க மீண்டும் சிந்திப்பேன். மன்னிக்கவும். ஒரு காலத்தில் புகழின் உச்சியில் இருந்த கிம்_சே_ரானுக்கு இந்த சம்பவத்துக்கு பிறகு நடிக்கும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டன. விபத்துக்கு முன்பு வரை பல்வேறு திரைப்படங்களிலும் எண்ணற்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் தோன்றியவர் கிம்_சே_ரான். தென்கொரியாவில் புகழ்பெற்றவர்கள் எவரேனும் தப்பித்தவறி ஏதேனும் தவறிழைக்க நேரிட்டால், பெண்கள் என்றால் இன்னும் சற்று அதிகம், அந்த சம்பவத்தை பயன்படுத்தி குறிப்பிட்ட நபர்களுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை, தூற்றல்களை தொடர்ச்சியாக ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் பரப்புகின்றன. நண்பர்களுடன் எங்காவது சென்றிருக்கும் செய்திகள், புகைப்படங்கள் வெளிவரும்போது, தன் பிரச்சனைகள் பற்றி சமூக ஊடகங்களில் கிம் ஏதேனும் தெரிவிக்கும் போது அவற்றையும் குறை கூறியும் கிண்டலடித்தும் செய்தித்தாள்களும் இணையதளங்களும் கருத்து சொல்லி வந்தன. கடந்த ஆண்டு ஒரு படத்துக்காக அவர் மெலிதாக சிரித்ததை கூட நக்கலடித்தன இவை. மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கும் முயற்சியாக ஒரு காஃபி ஷாப்பில் பணியை தொடங்கிய போதும் அவருடைய பண கஷ்டத்தை சும்மா அவர் பெரிதுபடுத்துகிறார் என்று இந்த ஊடகங்கள் விமர்சித்தனர். கிம்மின் மரணத்தை தொடர்ந்து தலையங்கங்கள், கட்டுரைகளை வெளியிட்ட தென்கொரியாவின் முதன்மையான செய்தித்தாள்கள் இணையத்தில் கிம் தொடர்பாக கூறப்பட்ட, எழுதப்பட்ட விஷமத்தனமான கருத்துக்களை கண்டித்துள்ளன. பிரபலங்களுக்கு எதிராக ஊடகங்களிடையே நிலவும் சகிப்புத்தன்மையின்மை மாற்றிக்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்றும் இவை சுட்டிக்காட்டியுள்ளன. கிம் வாழ்ந்த காலத்தில் அவரை சர்ச்சைக்குரியவராக சித்தரித்து வந்த சில ஊடகங்கள் அவர் மறைவுக்கு பிறகும் கூட வீவர்ஸை ஈர்ப்பதாக கருதி கன்னா பின்னாவென தலைப்புகளிட்ட செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. விபத்து நடந்த 2022 மே மாதத்திலிருந்து அவருடைய தற்கொலை வரைக்கும் சுமார் 1000 நாட்களில் தென்கொரியாவிலுள்ள முக்கிய செய்தி நிறுவனங்கள் கிம்_சே_ரான் பற்றி ஏறத்தாழ 2000 செய்தி கட்டுரைகளை வெளியிட்டிருக்கின்றன. பெரும்பாலும் பரபரப்பான தலைப்புகளுடன் தான் என்றால் தாக்குதலின் வீச்சை எளிதில் உணர்ந்து கொள்ள முடியும். மது அருந்திய நிலையில் கார் ஓட்டியதில் தொடங்கிய இவை அவருடைய பிரச்சனைகளை அவர் பேசினால் கூட கேலி செய்தன. சீரியல்களின் வழியே நடிக்க முயன்ற அவருடைய ரீ-என்ட்ரியையும் குலைத்தன.
தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி வெளிவரும் செய்திகளில், செய்தி கட்டுரைகளில் பெரும்பாலானவை உண்மையல்ல. ஆனால் அவர்களை பற்றி சொல்வதற்கே அச்சமாக இருக்கிறது என்று ஒருமுறை குறிப்பிட்டிருக்கிறார் கிம்_சே_ரான். ஆனால் தற்போது கிம்_சே_ரானின் மரணத்தை தொடர்ந்து பரபரப்பான செய்திகளை வெளியிடுவதன் மூலம் மக்கள் கவனத்தை கவர முனையும் ஊடகங்கள் மற்றும் இணையதளங்களுக்கு எதிரான மனநிலை மக்களிடையே உருவாகி இருக்கிறது. தென்கொரியாவில் இவ்வாறு ஊடக விசாரணைகள், விவாதங்கள், அவதூறான கருத்து பரப்பல், சில சம்பவங்களின் தொடர்ச்சியாக ஒருவரை முற்றிலுமாக நிலைகுலைய செய்வது, எல்லாவற்றிலும் தலையிட்டு கருத்து சொல்லி தனிப்பட்ட வாழ்க்கையையே இல்லாமலாக்குவது, அவர்களை பெரும் மன நெருக்கடிக்குள்ளாக்குவது போன்றவற்றால் தற்கொலை செய்து கொண்ட பிரபலங்களின் பட்டியலில் இப்போது கிம்மும் இடம்பெற்றிருக்கிறார். ஏற்கனவே 2008 திரைப்பட நடிகர் சாய் ஜின் ஜில், 2017 பாடகர் கிம் ஜோங் யுன், 2019 கொரிய பாப் பாடகர்கள் சியோல் லீ, கூ ஹரா ஆகியோரும், 2023 பாரசைட் பட நடிகர் லீ சன் கியூனும் இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டனர். இந்த மாதிரியாக எதிர்மறையான விமர்சனங்களால் பெரிதும் பாதிக்கப்படும் பிரபலங்கள், குறிப்பாக பெண்கள், இவற்றை எதிர்கொள்ள மிகவும் சிரமப்படுகின்றனர். எதிர்மறை செய்திகளால் மன நெருக்கடிக்குள்ளாகும் இவர்கள் மனநல பிரச்சனைகளுக்காக யாரையும் அணுகுவதும் இல்லை. இணையதளங்களின் மூலம் வசைபாடுவது சிலருக்கு பணம் சம்பாதிக்கும் கருவியாகிவிட்டது என்றும், கிம்மின் மரணத்தால் நிலைமை மாறும் என தோன்றவில்லை என்றும் தெரிவித்துள்ளார் கிம்மின் தந்தை கிம் ஹென் சிக். கிம்மின் தற்கொலைக்கு காரணமாக யூடியூபர் ஒருவரை குறிப்பிட்ட ஹென் சிக், அவர் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய வீடியோக்களால் கிம்_சே_ரான் பெரும் மன அழுத்தத்துக்கு ஆளானார் என்று குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் வந்து தரக்குறைவான கருத்துக்களை தெரிவிப்பவர்களையும் தண்டிக்க வேண்டும் என்கிறார் அவர். தென்கொரிய சமுதாயமே ஒட்டுமொத்தமாக பிரம்மாண்டமான ஸ்குவிட் கேம் மாதிரி ஆகிவிட்டது. தவறிழைப்பவர்கள் அல்லது தடுமாறி விழுவோர் மீண்டெழுவதற்கு இன்னொரு வாய்ப்பு தராமல் இரக்கமே இல்லாமல் அகற்றப்படுகிறார்கள். பிரபலங்கள் எப்போதுமே தவறு எதுவுமே செய்யாதவர்களாக இருக்க அல்லது நடிக்க வேண்டிய நெருக்குதலுக்குள் தள்ளப்படுகின்றனர் என்று ஏல் பல்கலைக்கழக மனநல பேராசிரியர் பீட்டர் ஜோங்கோ நாங் குறிப்பிடுகிறார். உலகம் முழுவதும் இப்போது தென்கொரிய திரைப்படங்கள், வெப் சீரிஸ்களுக்கு பெரும் வரவேற்பு இருக்கின்றன. கமர்ஷியல் படங்கள் மட்டுமின்றி அனைத்து வகை படங்களுடன் தலைசிறந்த கலைப்படங்களும் கூட கொரிய மொழியில் வெளிவருகின்றன. உலகில் தென்கொரிய மக்கள் தொகையைப் போல 4 மடங்கு சுமார் 22 கோடி ரசிகர்கள் கொரிய திரைத்துறைக்கு இருப்பதாக மதிப்பிடப்படுகிறது. வளர்ந்த நாடுகளில் தற்கொலை விகிதங்கள் மிக அதிக அளவுள்ள நாடுகளில் ஒன்று தென்கொரியா. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தற்போது தற்கொலைகள் குறைந்திருந்தாலும் 20 வயதுகளில் தற்கொலை செய்து கொள்வோரின் எண்ணிக்கை வழக்கத்தை விடவும் அதிகரித்திருக்கிறது. புகழ்பெற்ற இளம் நடிகையும் நம்பிக்கை நட்சத்திரமுமான கிம்_சே_ரானின் மரணத்துக்கு பிறகேனும் விசாரணை ஊடகங்களின் இந்த போக்கு மாற வேண்டும்.
என்று தென்கொரியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களும் எதிர்பார்க்கின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.